வணக்கம். கேலண்டர்ல வருஷம் கூடிக்கிட்டே போனாலும் நாம மட்டும் உள்ளுக்குள்ள இளமையாவே இருக்க முடியுமா? ஜோசப் மர்ஃபியோட போதனைகள் படி பதில் ஒரு பெரிய ஆம் தான். நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு மறைக்கப்பட்ட சக்தியை பயன்படுத்தி வயசாகுதுங்கிற அர்த்தத்தையே நம்ம எப்படி மாத்தலாம்னு பார்க்கலாம். அந்த சக்தி உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது எப்படி தட்டி எழுப்புறதுன்னு தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வயசாகிறதுனாலே உடம்பு தளர்ந்து சக்தி குறைஞ்சு போறதுதான்னு நாம எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் இல்லையா? ஆனா இது உண்மையிலே ஒரு இயற்கை சட்டமா, இல்ல நாமளே நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்ட ஒரு கதையா? இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் எல்லாமே தொடங்குது.
இங்க பாருங்க, இந்த ஒரு வரி எவ்வளவு பெரிய உண்மைய சொல்லுதுன்னு. இளமைங்கிறது வெறும் வருஷ கணக்கு கிடையாதாம், அது ஒரு மனநிலை. இத மட்டும் நாம முழுசா உள்வாங்கிக்கிட்டா போதும், வயசாயிடுமேங்கிற பயமே நம்ம கிட்ட இருந்து போயிடும். நம்ம உடம்ப விட நம்ம ஆன்மாதான் இளமைய தீர்மானிக்குது.
சரி, அப்போ அந்த இளமையான மனநிலைய நம்ம எப்படி உருவாக்குறது, எப்படி அதை காப்பாத்திக்கிறது? அதுக்கான சாவி நம்ம மனசோட ரொம்ப ஆழமான பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருக்கு. அதுதான் நம்மளோட ஆழ்மனம். ஆழ்மனம்னா ஏதோ பெரிய தத்துவோன்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்குள்ள வேலை செய்யற ஒரு பெரிய சக்தி, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. உங்க ஹார்ட் பீட், உங்க மூச்சு, உங்க உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள்னு எல்லாத்தையும் அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா அந்த சூப்பர் கம்ப்யூட்டருக்கு யாரு கமாண்ட் கொடுக்கறா? நீங்க தான், உங்களோட எண்ணங்கள் தான்.
இப்ப பாருங்க, இந்த கம்பேரிசன் தான் விஷயத்தோட மொத்த சாராம்சமே. உங்க நனவு மனம் ஒரு கப்பலோட கேப்டன் மாதிரி. எங்க போகணும்னு அதுதான் முடிவு பண்ணும். ஆனா ஆழ்மனம்ங்கிறது அந்த கப்பலோட இன்ஜின் ரூம். அது கேள்வியெல்லாம் கேட்காது. கேப்டன் என்ன சொல்றாரோ அது அப்படியே செய்யும். இல்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த இன்ஜின் ரூமுக்கு கேலண்டரை பார்க்க தெரியாது, அதுக்கு வயசுன்னா என்னன்னே தெரியாது.
அப்போ ஒரு நிமிஷம் யோசிப்போம். அந்த பவர்ஃபுல்லான என்ஜின் ரூம்க்கு நம்ம டெய்லி என்ன கமாண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? ஒருவேளை நமக்கே தெரியாம எனக்கு வயசாயிடுச்சு, நான் தளர்ந்து போயிட்டேங்கிற கமாண்ட திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருக்கோமா? அதாவது நம்ம உடம்பு தளர்ந்து போறது ஒரு இயற்கை விதி கிடையாது. அது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு பழக்கம். சமூகம், நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்மளோட பயம், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த நெகட்டிவ் கமெண்ட்களை நமக்குள்ள பதிய வைக்குது. நீங்க ஒவ்வொரு தடவையும் ஐயோ எனக்கு வயசாயிடுச்சேன்னு நினைக்கும்போது உங்க ஆழ்மனம் அது ஒரு ஆர்டரா எடுத்துக்கிட்டு உங்க உடம்ப அதுக்கேத்த மாதிரி மாத்த ஆரம்பிச்சிடுது.
இந்த வார்த்தைகளெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமா இருக்கா? ரொம்ப ஜாகிரதை. இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாது. இதெல்லாம் உங்க ஆழ் மனசுக்கு நீங்க கொடுக்கற பவர்ஃபுல்லான கமெண்ட்ஸ். நீங்க ஒவ்வொரு தடவையும் இதை சொல்லும்போது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அதை கேட்டுக்கிட்டு, ஓ அப்படியா, நம்ம தளர்ந்து போகணுமான்னு சொல்லி அந்த வழியில பயணிக்க ஆரம்பிச்சிடுது. ஓகே, இப்போ பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இந்த நெகட்டிவ் ப்ரோக்ராமிங் தான் காரணம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எந்த ஒரு சாஃப்ட்வேரையும் போல இந்த பழைய ப்ரோக்ராமை நம்மால அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு புத்துணர்ச்சிக்கும் இளமைக்கும் ஒரு புது ப்ரோக்ராமை இன்ஸ்டாலும் பண்ண முடியும். அதுக்கான கருவிகள் நம்மகிட்டயே இருக்கு.
அந்த புது ப்ரோக்ராமை இன்ஸ்டால் பண்றதுக்கு ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான டெக்னிக் இருக்கு. அதுக்கு பேரு தான் இரவு நேர புத்துயிர் சூத்திரம். இது ஏன் அவ்வளவு பவர்ஃபுல் தெரியுமா? ஏன்னா நீங்க தூங்க போற நேரத்துல உங்க லாஜிக்கல் மைண்ட், அதாவது கேள்வி கேக்குற மனசு அமைதியாயிடும். அப்போ உங்க ஆழ் மனசோட கதவு நல்லா அகலமா திறந்திருக்கும். அந்த நேரத்துல நீங்க விதைக்கிற எந்த எண்ணமும் ரொம்ப ஆழமா வேரூன்றிடும்.
ஒவ்வொரு ராத்திரியும் தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த 4 ஸ்டெப்ஸையும் ஒரு சடங்கு மாதிரி செய்யுங்க. இது வெறும் பயிற்சி கிடையாது. உங்க ஆழ் மனசோட தோட்டத்துல இளமைங்கிற ஒரு புது விதைய நீங்க நடுறீங்க. இத செய்யும்போது இது நடக்குமா நடக்காதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு குழந்தையோட முழு நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் அந்த விதை முளைக்கும்.
ஒரு நிஜ சம்பவத்தை கேளுங்க. 78 வயசான ஒரு பெயிண்டர். அவர் கேலண்டரை பார்க்கவே மாட்டாராம். என் ஆன்மா வசந்த காலத்துல இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரா. பாருங்க, அவர் வயச வெறும் நம்பரா பார்க்கல, தன்னோட உணர்வை தான் உண்மையா பார்த்தாரு. ரிசல்ட், அவரோட உடம்பு அந்த நம்பிக்கைக்கேத்த மாதிரி திரும்பவும் சுறுசுறுப்பாகி 50க்கும் மேற்பட்ட புது பெயிண்டிங்ஸ வித்தாரு. அதே மாதிரி 67 வயசான ஒரு பெண்மணி, அவங்க ராத்திரி தூங்கும்போது சில உறுதிமொழிகளை பயன்படுத்துறாங்க. தன்னை ஒரு வயசானவளா நினைக்காம, நான் நீரோட பக்கத்துல நட்டு வச்ச நல்ல செழிப்பான மரம் மாதிரி இருக்கேன்னு கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பவர்ஃபுல்லான இமேஜ அவங்களோட ஆழ்மனசை ஏத்துக்கிடுச்சு. விளைவு, அவங்க உடம்பு அந்த இமேஜ நிஜமா மாத்திடுச்சு. அவங்க ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகி முடி கூட பளபளப்பா மாறிடுச்சு.
இதுலேந்து நமக்கு என்ன புரியுது? தளர்ச்சிங்கிறது நம்ம தலையெழுத்து கிடையாது, அது நம்மளோட ஒரு சாய்ஸ். உங்க உடம்ப காலத்தோட கைதியா பாக்குறத நிறுத்துங்க. அதுக்கு பதிலா அது உங்க ஆன்மாவோட வெளிப்பாடு, ஒரு அற்புதமான கருவின்னு பார்க்க ஆரம்பிங்க. நம்ம எல்லாருக்குள்ளயும் காலத்தால தொட முடியாத ஒரு முழுமையான தெய்வீக ப்ளூ பிரிண்ட் இருக்கு. அத அடைய இந்த 3 ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல, கண்ணாடியில பாக்குற உருவத்தை இதுதான் நான் நினைக்கிறத நிறுத்துங்க. அது உங்க பழைய எண்ணங்களோட ரிசல்ட். ரெண்டாவது, கண்ணை மூடி நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த முழுமையான உடலை மனசுல கொண்டு வாங்க. மூணாவது, அந்த புது பிம்பத்தை நம்பிக்கையோட புடிச்சுக்கிட்டு அதுதான் உங்களோட உண்மையான ஆன்மீக யதார்த்தம்னு ஏத்துக்கோங்க.
இந்த பவர்ஃபுல்லான வரிய கவனிங்க. கழுகை போல உன் இளமை புதிதாக்கப்படும். புத்துணர்ச்சி அடையிறதுங்கிறது வெறும் நம்மளோட ஆசை மட்டும் கிடையாது, அது ஒரு ஆன்மீக விதி. கழுகு எப்படி அதோட பழைய இறகுகளை உதறிட்டு புதுசா மாறுதோ, அதே மாதிரி நாமளும் வயசாயிடுச்சுங்கிற பழைய நம்பிக்கைகளை உதறிக்க நம்ம இளமையையும் புதுப்பிக்க முடியும்.
கடைசியா இந்த ஒரு கேள்விய உங்க முன்னாடி வைக்கிறேன். இதுக்கு நீங்க சொல்ற பதில் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்க போகுது. உங்க உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள் ஒவ்வொரு செகண்டும் நீங்க என்ன பேசுறீங்கன்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ சொல்லுங்க, அதுகளுக்கு உயிர் சக்தியோட கமெண்ட்ஸ கொடுக்க போறீங்களா, இல்ல தளர்ச்சியோட கமெண்ட்ஸ கொடுக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.